Praise the Lord friends. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, பட்டயக்கத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். நீதிமொழிகள் பன்னிரண்டு பதினெட்டு. இந்த வசனம் சொல்லுகிறது, பட்டயக்கத்துகள் போல் பேசுவது. இதில் குறிப்பிடப்படும் நாவுகள் மன அழுத்தங்களை ஏற்படுத்தும், பரபரப்புகளை உருவாக்கும், பிழைகள் செய்யும், ஆவேசமான வார்த்தைகளை உச்சரிக்கும். ஞானமுள்ளவர்களின் நாவோ ஔஷதம். ஞானமுள்ளவர்களின் வார்த்தைகள் திறமை கொண்டதாகவும் அவை ஒருவரின் மனதை அமைதியாகவும் நல்ல வழியில் செலுத்தவும் உதவுகின்றன. இவர்களின் வார்த்தைகள் உண்மையையும் அமைதியையும் வெளிப்படுத்தும். இது அவர்கள் தீர்மானங்களை எளிதில் உணர்ந்து உண்மையை சொல்லுகின்றனர் என்கிற கருத்தை தருகிறது. இவ்வாறு இந்த வசனத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நமக்கு முக்கியமானது பரிசுத்தமான நல்ல வார்த்தைகளையே பேசுதல். அவை மற்றவர்களின் வாழ்க்கையில் அமைதி மற்றும் நேர்மையை உருவாக்குகிறது. வார்த்தைகள் சக்தி மிகுந்தது. அதை நம் நன்மைக்காக பயன்படுத்துவது முக்கியம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.